உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பமானது. இந்த நிலையில் கட்சியின் மத்திய குழு கரிசனையில் எடுக்க வேண்டும் என்று கோரி கட்சியின் பொதுசபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டதுடன் கூட்டத்திற்கு வருகை தரும் மத்திய குழு உறுப்பினர்களை அந்த பதாகையினை வாசித்துவிட்டு செல்லுமாறு பொதுச்சபை உறுப்பினர்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின்படி தலைவர் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள், 2019இல் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயங்கவிடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே என்ற விடயங்கள் எழுதப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக அந்த கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவர் CVK Sivagnanam நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர் பதவி விலகினால் எஞ்சிய காலத்திற்கு இன்னொரு தலைவர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் CVK Sivagnanam தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அத்துடன் தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தலைவராக மாவை சேனாதிராஜா தொடர்ந்தும் செயற்படுவார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.